அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா முஃமின்களான ஆடவர்களை பற்றி, அவங்களுடைய ஒழுக்கங்களை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். குல்லில் முஃமினீன, நபியே இந்த முஃமின்களுக்கு, அதாவது முஃமினான் முஃமின்களான ஆடவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, யகுல்லு மின் அப்சாரிஹிம், அவர்கள் தம் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். வயஹஃபலு ஃபுரூஜஹும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஸாலிக அஸ்காலஹும், அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமானதாகும். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னஊன், நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை நன்கு தெரிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். எதுக்காண்டி அல்லாஹு தாலா அந்த வசனத்தை இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னால் சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது அல்லாஹ் மனிதர்களை நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து செய்பவர்களாகவே அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சிருக்கிறான். எனவே மனிதர்களில் யாரும் தீமையே செய்யாமல் நன்மையை மட்டுமே செய்பவரும் இல்லை. அதே போல நன்மையை செய்யாமல் தீமையை மட்டும் செய்பவரும் கிடையாது. இந்த யதார்த்தத்தை புரியாமல் நம்மை நாம் குறைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் அப்பாற்பட்ட மனிதனாக தவறான முறையில் எண்ணிக்கொள்ளவும் கூடாது. ஆனா ஷைத்தான் இருக்கிறான, ஷைத்தானின் மிக பெரும் சூழ்ச்சியும் மனிதனின் பலகீனமும் என்னவென்றால், மனிதன் வந்து தான் செய்த சில தொழுகை, தர்மம், திக்ரு, பொது சேவை போன்ற சில நன்மைகளை கொண்டு எண்ணி பார்த்து பெருமை கொள்கிறான். ஆனா அவன் கடந்த காலங்களில் செய்த எண்ணற்ற பாவங்களையும் தற்போது செய்து வரும் பாவங்களையும் ஷைத்தான் மறக்கடிக்க செய்து விடுகிறான். இப்படி ஒரு பெரிய குறைபாடும் மனிதனிடத்துல உள்ளது. நமது குறைகள் களையப்பட்டு பரிசுத்த நிலையை அடைய வேண்டுமானால் இரு தன்மைகள் நம்மிடத்துல இருக்க வேண்டும். அதுல ஒன்று சொல்புத்தி, இன்னொன்று சுய புத்தி. இந்த ரெண்டும் ஒரு மனிதனிடத்துல இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய ஒரு தேவையாக இருக்குது. அந்த வகையில சொல்புத்தினா என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நம்மிடம் உள்ள குறைகளை சுட்டி காட்டினால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த குறைகளை களைய வேண்டும். அதுதான் சொல் புத்திங்கிறது. நமக்கு தெரியாம நம்ம ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இது பாவமான காரியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுட்டி காட்டப்பட்டு அதை சீர்திருத்தம் செய்யக்கூடிய மனிதர் சொல்லக்கூடிய விஷயத்தை விளங்கி கொண்டு என்ன செய்யணும், தம்முடைய அந்த குறைகளை களைய வேண்டும். அதுதான் சொல் புத்தி. இதுக்கு தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில தகவலை நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துல ஒரு மனிதர் மதினாவின் ஒரு சாலையில் நடந்து சென்றார். அதாவது மதினாவினுடைய ஒரு சாலையில என்ன செய்கின்றார், நடந்து போறாரு. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு பெண்ணை அவர் பார்க்கிறார். அந்த வழியாக வந்த ஒரு பெண்ணை பார்க்கிறாரு. அந்த பெண்ணும் இந்த மனிதரை பார்க்கிறாள். ஷைத்தான் இருவரின் உள்ளத்திலும் ஊசலாட்டத்தை போட்டுட்டான். அதாவது இதுதான் யதார்த்தமா நடக்கக்கூடியது உலகத்துல. ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்துட்டா அல்லது ஒரு ஆண் பெண்ணை பார்த்து விட்டால் அந்த மனிதனுடைய எண்ணங்கள் வேறு விதமாக மாறக்கூடிய, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் வரக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இருவரின் உள்ளத்திலும் ஷைத்தான் என்ன செஞ்சிட்டான், ஊசலாட்டத்தை போட்டுட்டான். இருவருமே தங்களின் அந்த பார்வையை விரும்பினார்கள், ரசித்தார்கள். ஒருவருக்கொருவர் என்ன செய்றாங்க, பார்த்து ரசித்து கொண்டார்கள். அந்த மனிதர் அந்த பெண்ணை பார்த்து கொண்டே நடந்த பொழுது, அதாவது அந்த பெண்ணினுடைய அழகை பார்த்து நடந்து கொண்ட பொழுது, நடந்து கொண்டே இருந்த பொழுது, அவர் எதிரே உள்ள ஒரு சுவற்றில் கவனிக்காமல் என்ன செய்யறாரு, அதுல மோதி அதன் மூலமாக அவருடைய மூக்கு பிளந்து விட்டது.
இப்படி ஒரு தவறு அங்க என்ன செய்து விட்டது, நடந்து விட்டது. அப்போது அவர் என்ன செய்யறாரு, தனக்கு நடந்த அந்த விளைவை பார்த்து தனக்குத்தானே இவ்வாறு பேசிக்கொண்டார், கூறிக்கொண்டார். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த விஷயத்தை தெரிவிக்காமல் இந்த ரத்தத்தை நான் கழுவ மாட்டேன், என்னுடைய மூக்கு பிளந்து ரத்தம் ஓடுது, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த விஷயத்தை சொல்லாம நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த ரத்தத்தை கழுவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் நடந்த விபரத்தை சொல்றார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதர் இடத்துல சொல்றாங்க, இது உம்முடைய பாவத்திற்கான தண்டனையாகும் என்று சொன்னாங்க. இது நீ தவறான முறையில் அந்த பெண்ணை பார்த்தீங்களா, அதனால ஏற்படக்கூடிய அந்த தண்டனை தான் உமக்கு இவ்வாறு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போதுதான் இந்த வசனம் இறங்கியச்சு, குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம். நபியே, நீங்க முஃமினான ஆடவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், அவங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். அந்நிய பெண்களின் பக்கம் பார்ப்பதையும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளை விட்டும் அந்த மனிதர்கள் என்ன செய்யட்டும், தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் அப்படிங்கிற இறைமறை வசனம் என்ன செஞ்சு அந்த நேரத்தில் இறங்கியது என்பதை இந்த செய்தி தப்சீரே துர்ருல் மந்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதுதான் தான் செய்த குற்றத்திற்கு பிறர் சொல்லும் காரணங்களை கேட்டு சீர்திருத்தம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் கிடையாது, நான் அப்படிலாம் நான் செய்யல, அப்படி இது பண்ணல என்பதாக வாக்குவாதங்களோ வீண் வாதங்களோ செய்யாமல் நாம் செய்யக்கூடிய அந்த குற்றத்தின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக சீர்திருத்தம் பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான கண்ணோட்டத்தையும் விட்டும், தவறான பார்வைகளை விட்டும், தவறான நடைமுறைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளைகளை சரியான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய சாலிஹான நல்லடியார்களாக இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.